என் மாமியா வீட்டுக்கு மருமக போனதா போய் மார்க்கத்தை சொல்லுறேன் கேளுங்கோ. ஏ மாமியா, ஏ மாமியா, ஏ மாமியா, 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 ஏ மாமியா. ஏய் ஏய் சூர்யா, என்ன பாட்டு பாண்டா?
நான் ஓ என்ன பாட்டு?
மாமியா வீட்டுக்கு மருமகன் போனத மார்க்கத்தை சொல்லுறேன் கேளுங்கோ.
சரி கேளுங்கோ, என்ன கதை?
என்னன்னு கேளு. என் மாமியா என் மாமியாவுக்கு பிறந்த ஒரே பொண்ணு.
ஓ, ஒரே பொண்ணு.
ஆமா, பிறந்த வண்டே பொண்ணுக்குன்னு போனான்.
ஆ சரி போனா.
நான் இருக்கிற மாடசாத்தை பார்த்து பொண்ணு குடிக்கிறதுக்கு என் மாமியா ஒரே காலன்றாங்க.
சரி ஆ ஏன் இன்னொரு காலில் கட்டு போச்சா?
இன்னொரு காலம் புண்டியமாக்க போய் எடுத்தாச்சு.
டேய் முண்டை போங்க.
எடுத்த வண்டே நான் போனேன், கல்யாணத்தை பண்ண.
அது அது கொஞ்சம். சரி ஆ சரி ஏ ஓ, சுத்தமா புள்ளியா இல்ல?
கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஆறு வருஷமா ஆயிடுது, புள்ளையே இல்ல. இல்ல, பாதி புள்ளைய பானியில அள்ளி வச்சிருக்கான்.
டேய் இல்ல, ஆமா, ஆ குடிக்காத சாராயம் இல்ல.
போகாத கோயில் இல்ல, செய்யாத பிரார்த்தனை இல்ல, அடிக்காத மொட்டை இல்ல, வெட்டாத கிடா இல்ல. ஆமா, சாராயம் குடிச்சாத ரெண்டு ரெண்டு புள்ளையா பிறக்கும்.
ஆ
சாராயம் குடிச்சா சிப்பிட்டு வெளியே போனீங்க, அப்புறம் எங்கிருந்து புள்ள இருக்கு?
சரி இருக்காது.
ஆறு வருஷமா புள்ள இல்லையா அப்படின்ட்டு உடனே மாமியா பம்பாயில இருந்தாங்க.
இல்லையே. ஆ ஆமா.
அர்ஜென்டா போனேன்.
எப்படி
என் மாமியா கிட்ட போன்லயே பேசுறான்.
எப்படி?
ஓத்த ஓத்தா
ஏய் ஓ அத்தை. சரி ஆமா.
எஸ்டில பேசணும்னா சுறுசுறுப்பா பேசிக்கணும். அத்தா அத்தா, உன் பொண்ணை கல்யாணம் செய்து ஆறு வருஷமா ஆயிடுது, புள்ள இல்ல, உன் பொண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ண போறோம்.
ஆ எப்படி அத்தை அத்தை செய்து ஆமா. இல்ல. சரி ஆ ஓ, குள்ளோ போற நாய் விடாங்க.
என் மாமியா போன்லயே அழுகுறாங்க. உழா மரம் அழுகுறா, பாலோ தயிரோன்னு அழுகுறாங்க.
ஆ ஏய் சரி ஆ என்ன கை விட்டு போறிய?
தம்பி, பொண்ணுகிட்ட பொண்ணை கொடுத்து இப்படி பாயில கையை விட்டு போறியா? பத்து பேருக்கு முன்னால கை பிடிச்சி கொடுக்குறாங்களா, இது விட்டு போறியான்னு.
ஆமா. ஏ வக்கீல.
உங்க சாமிகிட்ட பக்தி இல்ல, எங்க சாமிகிட்ட வந்து பிரார்த்தனை செய்துங்க, புள்ள இருக்குன்னு சொன்னாங்க.
சரி ஆ ஆமா.
உடனே நானே பொண்டாட்டியா என் மாமியா விட்டு கிளம்பிட்டோம்.
ஓ, காலையில போறீங்க.
காலாலேயே நடந்து போகல, சூத்தாலேயே நவுந்து போறோம்.
ஏ ஏய் சரி ஆ ஆமா.
இங்கேருந்து போனோம். எங்க மாமியார் சொன்னாங்க, தம்பி தம்பி நாளைக்கு கோயிலுக்கு போனோம், ரெண்டு பேரும் சுத்த பத்தமா இருந்தாங்க.
என்ன சுத்த பார்த்தனா எப்படின்னா?
ஓ தெரியாதா, கோயிலுக்கு போகணும்னா நாலு நாளைக்கு சுத்த பத்தமா இருக்கணும்.
ஆஹா எப்படி எப்படி?
நாலு நாளைக்கு சூத்து கழுவ கூடாது.
ஏய் அதான் சுத்த பத்தமா?
தெரியும் சொல்லுங்கடா, கணவன் மனைவி உறவு இருக்க கூடாது.
எப்படி? ஓ, சுத்தமா கணவன் மனைவி உறவே இருக்க கூடாது.
ஆமா, சுத்தமா அவளை தாலி அறுத்துட்டு வீட்டுக்கு முடியணும். இந்த வந்து என் மாமியா வீடு சின்ன வீடு, என் பொண்டாட்டி வீடு உள்ள போய் படுத்துக்கிட்டான்.
ஆமா. ஏ படுத்துக்கிட்டா.
என் மாமியா விட்டு ஓட்டி தின்னலாம் முடங்கிட்டான்.
ஏ
என் மாமியா வீட்டு வெளி வேலை செய்யறான்.
என்ன வேலை?
மாவுளுக்கு புள்ள இல்லைன்னு மாவாளு இடிக்கிறாங்க, நெல்லு குத்துறாங்க, மாவாளு இடிக்கிறாங்க, வீட்டெல்லாம் முழுறாங்க, அவங்க சாமான்லாம் பொறி போட்டு கழுவுறாங்க.
இல்ல. ஆமா. ஏ இடிக்கிறாங்க. ஏ ஓ, உங்க மாமியார் ஜாமா.
ஐஞ்சி போவாரா பூஜைக்குரிய சாமான்.
ஆ ஜாமா விடிஞ்சது.
பொழுது விடிஞ்சது. என் மாமியா மோட்டருக்கு போனோம் குளிக்க.
ஓ, உங்க மாமனார் போட்டிருக்கு.
மாமனா மோட்டர்னா மரியாதை கட்டுறோம்.
ஏன் மாமியாருது?
சொத்து போற என் மாமியார்த்த, மோட்டரு என் மாமியார்த்த, அப்ப கொல்லையாருது, மோட்டர் யாருது?
ஆ மாமியாருது. யாருது? மாமியாருது.
என் மாமியா மோட்டரு ஆத்து ஓரத்துல நாலுக்கு நாலு பொத பொதன்னு தள்ளுது.
சரி ஆ தள்ளுது.
போனா தலையை போடணும், துணி துவச்சு மேல எடுத்து போட்டுக்கிட்டான்.
ஆ போடுன போட்டுக்கிட்டு.
நேரா வீட்டை வந்தான்.
சரி.
ஏன் கோயிலுக்கு போகலாமான்னா உடனே பொண்டாட்டி ஓடியாந்தான்.
ஆ சரி.
என் மாமியா காதுல குசு குசுன்னா என்ன சொன்னாலும் ஏன் சொன்னா தெரியாது.
குசு குசுன்னா தெரியாது.
என் மாமியா என்ன செய்யறா?
ஆ நாயே.
அடி தரித்திரம் முடிச்ச நாயா கோயிலுக்கு போய் குறைஞ்சான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
உன் மூஞ்ச பாரு, மகனே பாரு ஏசுனாங்க.
ஆ சரி.
என்ன நேத்து தான் வந்தோம், அதுக்குள்ள என் பொண்டாட்டி ஏசுறிய, ஊருக்கு போனா போறோம் அப்படின்னா.
வந்தோம். ஏன் சரி. ஆ சரி.
என்ன தம்பியா அம்மா நாள் இல்லாத கோயிலுக்கு போகக்கூடாது, உன் பொண்டாட்டி வீட்டுக்கு போக கூடாதா?
ஆ ஆமா. ஆ ஏன் வீட்டுக்கு போக கூடாது? கல்லு வாங்கி கொடுத்தது நாம, ஜல்லி வாங்கி கொடுத்தது நாம, மணல் வாங்கி கொடுத்தது நாம, கொத்தனாரு கூலி வச்சது நாம, இவ்வளவு செலவு பண்ணி ஊட்ட கட்டுவோம்னா வீட்டுக்கு ஏன் போக கூடாது?
ஆ என்னப்பா? ஆ ஆமா. ஆ ஏன் வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னா மூணு தோளம் ஓட்டிக்கிட்டு வாசப்படிக்கு முன்னால் தூக்குது, அது பொம்னாட்டியை உள்ள விட மாட்டேங்குது.
சரி. டேய். சரி.
ஏய் வீட்டு பிற விடடா,
ஏய், இருந்த பொருள் பூரா வந்த மணாயிரம் பட்டை போட்டு கொடுத்துட்டான். எந்த பொருள் வச்சுக்காங்க?
உற விட வேற பிற விட வேற. உடனே பார்த்தாங்க என் மாமியா, தம்பி தம்பி அந்த தரித்திரம் முடிச்சு வீட்டு எங்கிறதா போறான், பூஜை கூட ரெடியா இருக்கு, நாம தான் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு என் மாமியார் சொல்லிட்டாங்க.
ஆமா. ஏ நடந்தா போறான் இருக்கு. ஆ சரி.
உடனே பூஜை கூட தலையில வச்சுட்டான், மணியை கையில எடுத்துக்கிட்டான்.
வச்சுட்டு எடுத்துக்கிட்டு எப்படி?
நான் முன்ன போறேன் ஆட்டிக்கிட்டு போய்தா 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 போய்தா.
ஏய், கோயில் பூசாரி மணி அங்கே ஆட்டுறாங்க, கீழே ஆட்டுறாங்க.
ஏய் மாரியம்மன் கோயில் இருக்க நாலு கிலோல மணி ஊத்தி வச்சிருப்பாங்க.
சரி. ஆ வருது.
சாமி உச்சமா வரும். முதல் தெருவு தான் பூசாரி கோயில் தான் ஆண்டுவாரு.
சரி.
ரெண்டாவது தெரு வந்தா ஓய் தாண்டுவாரு.
சரி வந்தா. ஆ வந்தா.
மூணாவது தெரு வந்தா ஓய் தாண்டுவாரு.
சரி.
விடிகாலம் நாலு மணிக்கு கோய்தா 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 கோய்தா.
நாலு மணிக்கு. ஆமா.
இப்படி அவட ஆட்ட முடியும்?
கையை அசர அசர கீழே தான் ஆட்ட முடியும்.
நாலு மைல் பூஜை கூடையை கொண்டு இறங்கணும்.
எனக்கு
எந்த நேரம் என் மாமி என்ன வேலை விடுறான், கருவு பொறிக்கான்றான், அடுப்பு ஒன்றுன்றான், தண்ணி மொண்டான்றான், சாமியை கழுவுன்றான்.
என்ன வேலை? ஆமா. ஆ சரி. ஆ படிச்சீங்க.
பொங்கலை வச்சு படைச்சோம். காத்து மழை ஈட்டிட்டு வந்து அத்தாங்கிறதா நினைச்சிரும், ஒரு ஊராண்டி ஓட்டிடும்.
வந்து நடிச்சிருவோம். சரி.
இது என்ன ஊரு?
என்ன ஊரு?
மலாரிப்பட்டு.
ஆ சரி.
இதை போனா ஊரு ஊருக்கு ஓடாதான்.
வந்தீங்க.
நாட்டார் எங்கன்னு கேட்டேன்.
ஆ ஆமா.
தம்பி மெலாரிப்பட்டுல இருக்க நாட்டார் மாதிரி தமிழ்நாட்டில பார்க்க முடியாது.
அப்படிதான் செய்தாரு.
கோயில் கட்டி கும்பிடணும்.
ஐயோ
ஐயோ செத்தாலும் மறக்க முடியாது.
அப்படிதான் செய்தாரு.
நாட்டாரா நாட்டாரா நான் போய் தங்கி விடிஞ்சு போறோம், கொஞ்சம் இடம் விடுன்னு சொன்னேன்.
ஆ போறோம். சரி.
ஐயோ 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 பெரிய திண்ணையில பார்த்து ஆட்டை கட்டி வச்சுட்டு ஒரு ஆள் படுக்கிற திண்ணையை காட்டி விட்டு உள்ள போய் படுத்துட்டாரு.
ஆ வச்சுட்டு ஆ படுத்துக்கிட்டாரு.
ஏன்
ஏன் உங்க மாமியாருக்கு எல்லாம் வயசா? அப்படியே பொண்டாட்டி நினைச்சிருப்பாரு.
ஒரே திண்ணையை முழங்கிட்டோம் அப்படின்னு என் மாமியார் ராத்திரி தூங்கல, பொழுதுக்கு நடந்தது பூசக்கூடிய வச்சுட்டு செவுத்து ஓரமா படுத்துக்கிச்சு.
ஆ சரி. தூங்கல. ஆ வச்சுட்டு. ஆமா.
அந்த நடையில நின்றுட்டு தூங்குறான்.
அந்த நடையில நின்னுகிட்டு ஊமுற.
ஊம்பல சப்பறான்.
தூங்குறங்க.
என் மாமியார் தூங்குறான்.
ஆமா.
புரட்டாச்சா பாதி நேரத்துக்கு மேல பரண்டு படுத்தா.
ஆ சரி.
என்ன பார்த்துட்டா, ஏன் தம்பி நிக்கிறேன்னாங்க.
ஆ சரி.
அவ இடம் இல்லாத்தனா ஆபத்துக்கு பாவம் இல்ல.
ஆ பாவம் இல்ல.
கூட என் பக்கம் நவுத்துட்டு இந்தாண்டா படுந்தாங்க.
நவுத்துட்டு. சரி.
கூட நவுத்துட்டு இந்தாண்ட படுத்தான்.
ஆ ஆனது.
ஒரு பத்து நிமிஷம் ஆனது. எனக்கு தூக்கு பத்தில பெணாத்தல என்னன்னு பெணாத்தல இது கூடுமா?
எப்படி?
கூடாதா? இது கூடுமா கூடாதா? இது கூடுமா கூடாதா? இது கூடுமா கூடாதா அப்படின்னு தூக்கத்துல பெணாத்திரம்.
சரி. வேணாம் தர.
கொஞ்ச நேரம் சேர்ந்தது என் மாமியாளுக்கு பெணாத்திரம் கிளம்பிட்டேன்.
ஆ எப்படி?
இந்த கூட எடுத்தா கூடிடுமே, அப்படின்னு அது பெணாத்தம்.
ஆ சரி, கூட்டிக்கிட்டோம்.
கோயிலுக்கு போன இடத்துல நானும் என் மாமியாலும் கூட்டிட்டோம்.
ஏய், உன் மாமி என்ன வேணும் உனக்கு?
தக்காளா வேணும்டா.
தக்காளி பையன் உட்கார.
டேய்.
உட்கார.